இன்ஸ்டால எனக்கு ஒரு மெசேஜ், நானும் ஓபன் பண்ணி பார்த்தேன். ஒன் we one ப்ரொஃபைல உத்து பாக்குறேன், விஸ்வநாதன் ஆனந்த். சரின்னு சாட் ஜிபிடில போட்டு பாக்குறேன். Five times world champion, India's first grand master, Padma Vibhushan, Arjuna award, tiger of Madras, legend. நான் யாருன்னு தெரியுமா சாரு? இவ்வளவு நேரம் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. சரி இப்ப என்ன யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. நானும் போயிட்டேன். மாசா ஒரு என்ட்ரிய போட்டு தெரிஞ்ச போர் மேட்டை கத்துட்டு போறேன்.
ஹே ஸ்வாரண்டா, இவன் வெளுத்து கட்டும் சிங்கம் தாண்டா. ஹே ஏழண்டா.
Meanwhile.
Challenge ஆரம்பிக்கலாமா தம்பி?
என்ன சேலஞ்ச் சார்?
கேம் முடிச்சுட்டு சொல்றேன்.
பெஸ்ட் ஆஃப் த்ரீ நாற்பத்தி மூணு நிமிஷம் விளாண்டோம். கேமும் ஓரளவுக்கு முட்டு கொடுத்தேன். ஒரு முப்பது நாற்பது மூ கிட்ட விளாண்டேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு செக்க போட்டு எனக்கு முடிஞ்சு. ரெண்டாவது கேம் ஸ்டார்ட் ஆகுது. எப்படியும் தோக்க போறோம்னு முடிவாயிடுச்சு. சரின்னு ஒரு பிட்ட போட்டேன்.
ஒருவேளை தோத்துட்டா என்ன அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவீங்களா
அவ்வளவு ஈஸியா அவனை விட்டுடலாமா தம்பி?
சார்?
சப்போஸ் நீங்க ஜெயிச்சாங்கன்னா என் நியூ புக் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் காப்பி உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
நான் ஏதோ ஜெயிக்க போற மாதிரி அவரு புக் எடுத்து காட்டுறாரு பாருங்க. ரெண்டாவது கேம் போது, ரெண்டாவது கேம் குயின் சாக்ரிஃபைஸ். குயினை குடுத்துட்டு ஆடுறாரு. ஐ ஜாலி குயின் அப்படின்னு குயின் அடிக்கிற ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு பாயிண்ட்ல கேமும் முடியுது. நானும் தோத்துட்டேன். நானும் அப்படியே சார்ட்ட சொல்றேன், சார் முடிஞ்சு சார் அப்படின்னு.
தெரியும் யூஸ்வலா உங்ககிட்ட தோக்குறவங்களை என்ன பண்ண வைப்பாங்க?
சார்.
ஏ மன்னனா வந்தனா ஊரலற, உன்னனா தொட்டனா பூ மலர, என்ன நின்னு சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல, ராஜாஜி ராஜண்ணா ராவணா ராவன்.
கொட்டார பட்டாசானா வெடிக்கிற டென் தௌசண்ட் வாலா தெரிக்கிற சல்க்கு கோனே சாலா. I'm just chilling ஆயா கூலா ஆய ஹோ ப்ராப்பர் ஸ்டைலா ஓடுற காலி நான் போடுற வெளியில க்ளோஸ் ரைட்டா டைட்டா குடுக்கிற.
மன்னனா வந்தனா ஊரலர, மன்னனா தொட்டனா பூமலர.